அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு பார்த்த ராகுவும் தன்னுடைய திசையில் கெடுபலன் தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நம்மளும் ஒரு சில ஆய்வு ஜாதகங்களில் பார்த்துருக்கோம், அது மிக சரியாகவே தான் இருந்திருக்கு. அது எந்த மாதிரி இடத்துல இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்ம சின்னதாக ஒரு உதாரணம் அவுட்லைன் ஒன்று பார்ப்போம், சரிங்களா? சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் ரிஷப லக்னம், இங்கே ராகு அல்லது இந்த இடத்துல ராகு, இது ரெண்டுமே புனர்பூசத்தில் இருந்தால், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல ராகு இருக்கிறாரு புனர்பூச நட்சத்திரத்தில், குரு இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய குரு ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பார், ஓகேங்களா? இப்போ ஏன் இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகு வந்து கெடுபலன் கொடுக்குது? குரு பார்த்தா சகல தோஷம் நிவர்த்தி தானே அடையணும், சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய குரு அஷ்டமாதிபதி, இந்த ரிஷப லக்னத்துக்கு அவர் எட்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும், அந்த எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்று குரு பகவான் இங்கிருந்து ராகுவை பார்க்கும்போது என்னுடைய அனுபவத்தில் இந்த ராகு திசை நல்ல யோக பலனை செய்யலை, கஷ்டத்தை கொடுத்துச்சு, சொல்லனா துயரங்களெல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு அர்த்தம். குரு வக்கரம் அடைஞ்சிட்டார். இங்கே ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு, சரிங்களா? சரி, அப்படியே இந்த வீட்டில் குரு இருந்து இங்கேருந்து ஒன்பதாம் பார்வையாக இங்கே பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. இங்கேயும் ஒரு தோஷத்தை செய்கிறார், இங்கேயும் ஒரு தவறை செய்கிறார். இங்கேருந்து குரு வந்து பார்க்குறாரு, குருவின் பார்வையில் ராகு இருக்கிறாரு. இது வந்து புதனுடைய வீடு, தாய்மாமன் இருக்கணும் இல்லை, ஆனால் தாய்மாமன் இல்லையே. நான் பார்த்த ஒரு அனுபவத்தில் எண்பத்தி ஒன்றில் பார்த்துட்டேன். அப்போது இங்கே இருக்கிற குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு வந்து தாய்மாமனை கொடுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற குரு இங்கே இருக்கிற ராகுவை பார்க்கும்போது ஜோதிட ஞானத்தை கொடுத்துச்சு, ஆனால் ஜோதிடம் மூலியமாக பணத்தை கொடுக்கல. நாம சொல்கிறது எல்லாமே ராகு திசையில தான். இந்த பலனை எடுத்து பாருங்கள். அந்த கேள்வி கேட்ட அந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. சரி, அதே இந்த ஜாதகத்தில் இங்கே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இங்கே குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரே லக்னத்துக்கு மட்டும் நம்ம போட்டு விளக்கலாம். நம்ம எல்லா லக்னத்துக்கும் எட்டாம் அதிபதி அப்படின்னு போட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போது இந்த இடத்துல இருக்கும்போது நல்லா கவனிங்க, இதே லக்னம் ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு அவர் மூணாம் இடம் சந்திரனுடைய வீடு, எட்டுக்கு எட்டாவது இடத்துமான ராகு உக்காந்துருக்கிறாரு. இது அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடுனாலும் இங்கே இருக்கிற குரு வந்து இந்த ரெண்டு வீட்லேயும் குருவை எடுத்துடலாம். குரு ஆட்சி பலத்திலிருந்து இந்த ராகுவை பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு. அதே நேரத்தில் செவ்வாயினுடைய விரையாதிபதி அவர் விரயத்தோட தொடர்பு கொண்டு ஏழாம் பறவையாக ராகுவை பார்க்கும்போது இங்கேயும் ராகு திசை நமக்கு ஒரு நல்ல யோகத்தை தராது. சரி, இதில் அப்படியே நீங்கள் எப்படி மாற்றி போட்டுருங்களேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பலன் இருக்கு. மூன்றாம் இடம் ராகு குரு இணைவு. இங்கே இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்குது. தாய்க்கு பிரச்சனையை கொடுக்கும். குரு பகவானு கூட இருக்குது. பிரச்சனையை கொடுத்ததுக்கு பிறகுதான் தாய்க்கு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இருந்த போதிலும் அஷ்டமாதிபதி அவர் அவ்வளோ லேசில் ராகுவை யோகம் செய்ய இங்கே குருவுக்கு அந்தளவு அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கணும். சரி, இதுலேயே இன்னொரு லக்னத்தை போடுவோம். துலாம் லக்னம், எட்டில் ராகு, புரியுதுங்களா? அல்லது ஆறில் ராகு, ஆறில் ராகு அல்லது எட்டில் ராகு. இந்த துலாம் லக்னத்துக்கு ஆகாத குரு பகவானுடைய வீட்டில் ராகு, தனக்கு தன்னுடைய லக்னாதிபதியின் இன்னொரு வீடான ராகு வந்து விரிச்ச நம்மளுடைய ரிஷபத்தில். இப்போ இந்த ராகுக்கும் இந்த ராகுக்கும் என்ன வித்தியாசம் இந்த துலாம் லக்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகுக்கு எப்போவுமே நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவர் எட்டாம் அதிபதியுடைய பார்வை பன்னிரெண்டாம் அதிபதியுடைய பார்வை வாங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக தன்னுடைய திசையில் எல்லா பலன்களையும் கலந்து தான் செய்வார். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சூத்திரம். இதுதான் அந்த சகோதரிக்கு நம்ம விளக்க வந்து, அவங்க பேர் எனக்கு மறந்து போச்சு. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ஒரு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு அல்லது இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ குரு இங்கே இருந்து ராகுவை பார்க்குறாருன்னு வைங்க.
துலாம் லக்னம் அஞ் ஆறாம் இடத்துல ராகு, குரு இங்கிருந்து ராகுவை பார்க்குறாரு அப்படின்னா இந்த ராகு கண்டிப்பாக முதல் ஒரு ஒன்பது வருஷம் சோதனைகளை கொடுத்து ரெண்டாவது வரக்கூடிய ஒன்பது வருஷம்தான் யோகத்தை கொடுக்குங்கிறது நீங்கள் நல்லா தெளிவாக எடுத்துக்கணும். ஆனால் துலாம் லக்னனால முதல்ல வரக்கூடிய ஒன்பது வருஷம் யோகத்தையும் ரெண்டாவது வரக்கூடிய அந்த ஒன்பது வருஷம் கொஞ்சம் சோதனைகளையும் இந்த லக்னத்துக்கு கொடுக்கும். சரி, அப்படியே இந்த ராகுவை மறந்துருங்க. இங்கே இருக்கிற குரு ரிஷபத்தில் இருக்கிற ராகுவை பார்க்குறாரு அப்படின்னா நல்லா கவனிங்க. முதல்ல இருக்கக்கூடிய ராகு திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் குரு புத்தி, இந்த ரெண்டு புத்தியுமே நல்லா இருக்காது. ராகு திசையில் சனி புத்தியிலிருந்து தான் இது யோகம் செய்ய ஆரம்பிக்கும். உங்களுடைய உதாரண ஜாதகங்களில் பாருங்கள், நூறு சதவீதம் இந்த பலன் அப்படியே சரியாக வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த துலாம் லக்னத்துக்கு நம்ம போட்டு விளக்கியிருக்கோம். அதே மாதிரி இது உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக நீங்கள் புரியும்னு என்ன நான் நம்புகிறேன். ஏன்னா நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாம் நம்மளை விட ரொம்ப புத்திசாலிகள் நான் நம்புகிறேன். அதனால் உங்களுக்கு என்னை விட நல்லாவே இது வந்து புரியும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ பாருங்க, ஒரு சிம்ம லக்னம் எட்டில் ராகு, நல்லா கவனிங்க. இப்போது குரு இங்கேருந்து பார்க்குறாரு. லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கு, அஷ்டமாதிபதி வீடு. குரு அஷ்டமாதிபதி ஆகி அஷ்டமஸ்தானத்தோட தொடர்பு கொள்றாரு. ஆனால் அவர் ஐந்தாம் இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறார். இவர் எட்டாம் அதிபதி அவர் தான், ஐந்தாம் அதிபதி அவர் தான். அப்போ எட்டாம் இடத்து பலனை தான் ராகு எடுத்தோன்னு முதல்ல செய்வார். பிற்பகுதியில் இந்த ராகுக்கு வீடு கொடுத்த குருவின் ஐந்தாம் இடத்து பலனை ரெண்டாவது பகுதியில் செய்வார் அப்படின்னு அர்த்தம். இங்கே ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு இதை பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பாருங்க, ராகு எட்டில் இருக்கு. சரிங்களா? இந்த சூரியன் இந்த சூரியனை விட்டுருங்க. லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கு. இங்கே குரு இருக்கு. இந்த ராகு நல்லா கவனிச்சுங்க, மகர லக்னம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இங்கே வந்து மூணாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியுமான குருவின் பார்வையில் இருக்கனால இந்த ராகு கண்டிப்பாக பூர்வீக சொத்தை கெடுத்து தகப்பனாருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்து சுய முயற்சியில் சுய முன்னேற்றத்தில் முன்னேறக்கூடிய யோகத்தை இந்த அமைப்புக்கு தருவார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இன்னும் ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் போடுவோம். மிதுன லக்னம், ராகு எட்டில். ஓகேங்களா? இந்த இடத்துல சனி.
அல்லது இந்த இடத்துல சனி, ரெண்டு சனியும் போட்டிருக்கேன். மிதுன லக்னம் எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் அமைஞ்சிருக்கிறாரு. மறைவு ஸ்தானம், எட்டாம் அதிபதியுடைய பார்வையில் இருக்கிறார். இங்கேயும் எட்டாம் அதிபதியுடைய பத்தாம் பார்வையில் இருக்கிறார். நான் இங்கே போடலை, ஏன்னா ராகு இங்கே இருந்தால் கேது இங்கே இருப்பார். கேது இங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி கேது இணையும் போது பார்த்தீங்கன்னா இங்கே சனியின் பார்வை அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான பலன்களை செய்யாது. இருந்தாலும் குடும்பஸ்தானம்ங்கிற அமைப்பில் இந்த வீடு கெடும். அதனால தான் இந்த ரெண்டு வீடுகளில் நான் போட்டிருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய சனி இங்கே ராகுவை பார்க்கும்போது கண்டிப்பாக இங்கேயும் ஒரு தோஷத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்படியெல்லாம் போடுறீங்க சார், அப்புறம் எப்படி தான் சார் இருக்கிறது அப்படின்னா இங்கே பாருங்க, நம்ம பல வீடியோக்களை வந்து போட்டிருக்கோம். ராகு இந்த மிதுன லக்னத்துக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மி மிதுன லக்னத்துக்கு மிதுன லக்னம் வேண்டாம், இது கொஞ்சம் சர்ச்சையாகும், சரிங்களா? கும்ப லக்னம் போட்டுக்கிறேன். கும்ப லக்னத்துக்கு ராகு, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். கும்ப லக்னத்துக்கு ராகு நாலுல, இங்கே புதன், சரிங்களா? இங்கே புதன் இருக்கு. நம்ம என்ன ரூல் சொல்லியிருக்கோம்? லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியுடன் இணைஞ்சு நாலாம் இடத்துல இருக்கும், கேந்திரத்தில் இருக்கும். திரிகோணாதிபதிகளுடன் இணைந்து கேந்திரத்தில் இருக்கும்போது யோகத்தை தரும். இந்த ராகுக்கு குருவின் பார்வை இல்லை, ஆனால் இந்த ராகு யோகத்தை கொடுக்கும். சரி, அப்படியே இன்னொரு தலைப்பு எடுப்போம். ஏழு எட்டு ஒன்பது. சரி, இந்த வீட்டிலேயே போட்டுக்கிறேன். புதன் வந்து இந்த வீட்டில் வந்து ராகு சுக்கிரன். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் அதிபதியுடன் சேர்ந்து, நல்லா கவனிங்க, இங்கே ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்து நாலாம் இடத்துல, இங்கே நாலாம் அதிபதியோட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல, இங்கே ஒன்பதாம் இடம் எடுத்துட்டு வராங்க. நான் சொன்ன கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுங்க. ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்து நாலாம் இடத்துல ராகு உட்காரணும். நாலாம் அதிபதியுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல ராகு உட்காரும் போது இந்த ராகுக்கு குருவின் பார்வை இல்லாமலே அது யோகத்தை செய்யும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அதே போல ராஜ யோகாதிபதியோட இணையும் போது பார்க்கும்போது இந்த ராகுவும் நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். முதல் பகுதியில் இல்லை, ரெண்டாவது பகுதியில். ஏன்னா ராஜயோகாதிபதிங்கிற ஒரு அமைப்பு சனி செவ்வாய்க்கு வரும்போது நம்ம இப்போ சொல்கிற ஒரு விஷயம், சரிங்களா? ராகுவை பற்றி பொது பொதுவாக நமக்கு ஒரு நல்ல புரிதல் வேணும். எவ்வளோ பெரிய ஜோதிடர் வந்தாலும் ஒரு சின்ன சர்க்கிள் வரதான் செய்யும். இன்றைக்கி ஒருத்தர் ஜாதகம் பக்கம் நம்மகிட்ட வந்தார். அவர் ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு கொஸ்டின் கேட்டார். அந்த கொஸ்டினுக்கு நான் வந்து டைரெக்டாக என்ன சொன்னேன்னா, அவர் கேட்குறாரு, சார் நான் அரசு உத்தியோகமாக தனியார் உத்தியோகமா அப்படின்ட்டு. நல்லாவே தெரியுது, சிம்மம் நல்லா வலுவையாக வலுவாக இருக்குது, இவர் அரசு உத்தியோகஸ்தராக தான் இருப்பார் அப்படின்ட்டு. ஆனால் அவர்கிட்ட நான் சொல்லும்போது தனியார் துறையில் உயர்ந்த துறையில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது சொன்னேன். ஏன்னா ஒரு ப்ரிடிக்ஷன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி முதல்ல ஆரம்பித்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வரமுறைக்காக நான் அந்த மாதிரி சொன்னேன். அவர் அமைதியாக கேட்டுட்டு இருந்தார். என்ன சார் ஜோசியமே ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்களா? இல்லை சார், நீங்கள் அரசு துறையில் இருந்தாலும் ஒரு கடைநிலை ஊழியராக இருப்பீங்கன்னு சொன்னார். உண்மைதான், நம்ம சொன்ன பலன் அதுக்கப்புறம் அவருக்கு ஒத்துக்கிச்சு. அவரும் ஓரளவு அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். எதற்காக இந்த விஷயம் சொல்கிறேன்னா, எல்லா ஜோதிடர்களும் கணிக்கிறதுக்கு ரொம்ப திறமையானவங்க தான், திறமையான ஒரு மனிதர்கள் தான். ஆனால் அந்த கணிப்பின் போது அவர்களுடைய மனநிலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அந்த மனநிலை தெளிவாக இருந்தால் தான் எந்த ஜோதிடருக்கும் ஒழுங்காக ஜோதிடம் வரும், இல்லாட்டி கொஞ்சம் சொதப்பிடும். அந்த அமைப்பில் ராகுவை பற்றி கணிக்கிறதுக்கு நமக்கு தனியாக ஒரு பவர் வேணும். உண்மையாலுமே அந்த சகோதரிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை போடலை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை வந்து சொல்லியிருக்க மாட்டோம். ஓகேங்களா? அதனால் அவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். அவங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.